பாஜக மூத்த தலைவர் Tamilisai Soundararajan செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்ப்போம்.
ஏன் டென்ஷன்? இல்லை, முன்னால் 50 பேர் 50 பேர்லாம் நாங்களும் ரெஸ்பான்சிபிளாக ஒரு மக்களின் மனநிலையை மதிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் என்னமோ பாஜகவையும் தாமரையும் பார்த்தா அண்ணனுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுது. அவங்க கூட போக மாட்டாங்க யாரும். ஏன்னா போனாலும் ஸ்டாலின் பார்த்துட்டாருன்னா உடனே அவங்களுக்கு எல்லாம் கிழிஞ்சு போயிடும், சீட்டு கிழிஞ்சிரும். அதுக்காக அவங்க மற்ற இடத்துல கூட்டம் கூட்டமாக போவாங்க. நாங்கள் எங்கள் கூட வேணா பாருங்க, 4 பேர் தான் என் கூட, 5 பேர் தான் வந்தாங்க. அதே டென்ஷன் ஆகிட்டார். ஆனால் அண்ணன்ட்ட உள்ளே போய் டென்ஷன்லாம் ஆக வேணான்னு நல்லா தான் ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். எப்போவுமே எல்லாம் ஒரு நட்புறவோடு இருப்பது நல்லது தான். என்னை பொறுத்த மட்டில் ஆன்மீகம் இன்னும் தழைக்க வேண்டும். thiruparankundram இந்துக்களுக்கு பாராபட்சமாகத்தான் இந்த அரசு நடந்து கொள்கிறது என்று நேரடியாக நான் குற்றம் சாட்டுகிறேன். அங்கே கந்தூரி விழாவுக்கு கொடியேற்ற எல்லோரையும் அனுமதித்தவர்கள் இந்துக்களை அங்க விளக்கேற்ற அனுமதிக்காதது மிக மிக தவறு. நீதிமன்ற நீதிபதியே சொல்லி இருக்கிறார், அது விளக்கேற்றும் காலம் வரும் என. இது இந்துக்களை தமிழ்நாட்டில் இரண்டாம் தர குடிமக்களாக பாவித்து தான் முதலமைச்சர் தனது எண்ணத்தை நிறைவேற்றுகிறார். அது மட்டும் இல்லை, நேற்று மறுபடியும் மகளிர் விழால நான் அடித்து சொல்வேன், இன்று இந்த தேசத்தில் உள்ள மகளிர் எல்லாம் முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி பெற்று அதன் மூலம் பிரதமரான நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 50 லட்சம் நம்ம தமிழ்நாட்டில் 50 லட்சம் ஜன்தன் கணக்குகள் என்று எளியோருக்கான வங்கி கணக்கு ஏற்பட்டதுனாலதான் இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்தாலும் அது நேரா வங்கிக்கு போகுது. அதே மாதிரி இன்னைக்கு 23,000 கோடி தமிழ்நாட்டில் மட்டும் முத்ரா வங்கி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதுல பெரும்பான்மையாக ஏறக்குறைய 63,000 பேர் பெண்கள் தான் அதுல பலனடைந்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் 10 கோடி பேருக்கு இலவச கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் 10 லட்சம் பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு தொழில் முனைவோராக ஸ்டார்ட் அப்ல அதிகமாக பெண்கள் வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு 12 லட்சம் வருமான வரியை ரிலாக்ஸ் செஞ்சதுனால சாமானிய மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். GST குறைக்கப்பட்டதுனால ஒவ்வொரு மாதமும் ஏறக்குறைய 50,000 ரூபாய் அவர்கள் சேமிக்கிறார்கள். அதனால இன்னைக்கு பெண்கள் எல்லாம் முன்னேறி இருக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பங்கை, பிரதமர் மோடியின் பங்கை புறந்தள்ளிவிட முடியாது. ஆனா எப்ப மீட்டிங்ல பேசினாலும் பாசிச அரசாங்கம் மகளிர்கள் அவங்க முன்னேற்றல பாரபட்சமாக பார்க்கிறார்கள் என்று எப்பொழுதுமே எங்களை குறை சொல்வதிலேயே முதலமைச்சர் இருக்கிறார். இதை அண்ணன் தவிர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தேவையற்ற நிபந்தனைகளோடு 33% இடஒதுக்கீட்டை பாஜக அரசு நிறைவேற்றியிருக்கு. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்துல பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்க பாஜக விரும்பலைன்னு சொல்லி ஸ்டாலின் போட்டிருந்தார்.
இல்ல, நான் கேட்கிறேன், இவங்க யூபி அரசாங்கத்துல இருந்தாங்கல்ல, அப்ப ஏன் இவங்க நிறைவேற்றல? நான் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு 1 கோடி வணக்கத்தை சொல்லுவேன். மரியாதைக்குரிய முர்மு அவர்களை ஒரு பெண்ணை ஜனாதிபதி ஆக்குனது மட்டும் இல்ல, 33% இடஒதுக்கீடு மசோதா மோடி அவர்கள் ஆட்சியில தான் நிறைவேறி இருக்கிறது. நான் எங்க கட்சியில 33% நிர்வாகத்துல இருக்க, திமுக இருக்கா? எங்க கட்சியில நிச்சயமாக நிர்வாகத்தில் 33% இருக்கிறதுனால தான் கிளையிலிருந்து பெண்கள் வருகிறார்கள். அதனால பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ராணுவ அமைச்சரா பெண் இருந்தாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சரா பெண் இருந்தாங்க, இன்னைக்கு நிதி அமைச்சரா பெண் இருக்கிறாங்க, பல ஆளுநர்கள் இருக்கிறாங்க. நான் மாநில தலைவராகவே இருந்தேன். ஆக பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். சும்மா அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முழுவதுமாக அதை பற்றி தெரியாமல் பேச வேண்டாம் என்பது எனது கருத்து.
இப்போ தூய்மை பணியாளர்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, தூய்மை பணியாளர்கள் எனக்கு மிகுந்த மன வருத்தத்தை தருகிறது. இதுல வேற நேற்று கம்யூனிஸ்ட் தலைவர் பாலபாரதி சொல்றாங்க, அதெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணதான் செய்வாங்க. ஒரு கம்யூனிஸ்ட் தலைவி ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாங்க, அரசாங்கத்தை பாதுகாக்கிற மாதிரி பேசுறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மரியாதைக்குரிய சுப்பிரமணியம் மா சுப்பிரமணியம் சொல்றாரு, இடைத்தரகர்கள் வந்து அவர்களெல்லாம் தூண்டி விடுறாங்களா. அது என்னங்க இது? அதை விட எல்லாத்தோட கவலை அளிக்கக்கூடியது போதையே இல்லாத மாநிலமா, ஜீரோ போதை இல்லாத மாநிலமா தமிழ்நாடு மாறிடுச்சான். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு இது மாதிரி பேச்செல்லாம் கேட்கறதுக்கு. நீங்க பாத்தீங்கன்னா 4 சின்ன பையனுங்க ஒரு தம்பியை போட்டு அடிச்சு அவனை கொலை செய்யறதுக்கு போனாங்கன்னா அது எதை இன்ஃபுளுன்ஸ்ல? போதை இன்ஃபுளுன்ஸ்ல தான் இதெல்லாம் நடக்குது. அண்ணா மா சுப்பிரமணியம் எதனால இப்படி பேசுறான்னு எனக்கு தெரியல. அவங்க முதல் அதை குறைக்கட்டும், இல்லைன்னு சொல்றதை விட தேடி தேடி குறைக்கட்டும்னு தான் எனது கருத்து. கண்டிப்பா.
சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி திருக்கோயிலில் சுவாமி தரிசனம் செய்ய ஆதரவாளர்களுடன் வருகை புரிந்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுடன் அமைச்சர் சேகர் பாபு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் புவியரசன் வழங்க கேட்கலாம். புவியரசன், எதனால் இந்த வாக்குவாதமானது ஏற்பட்டது? கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக வந்த தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுடன் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோவிலில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் சாமி தரிசனம் செய்வதற்காக பார்த்தசாரதி கோவிலுக்கு வந்த தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுடன் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். கோவிலின் VIP வரிசையில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் அனுமதிக்கப்பட்டார். இதற்கிடையே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடன் வந்தவர்களை VIP வரிசையில் அனுமதிக்க முடியாது என்று கூறி அமைச்சர் சேகர் பாபு வாக்குவாதம் செய்திருக்கிறார். இந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பொதுமக்களுடன் பொதுமக்களுடன் தான் பயணிப்பதாகவும் அதனால் அவர்களுடன் தான் தான் தரிசனம் செய்தேன் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் அமைச்சருக்கு பதிலளித்துள்ளார். தமிழிசை சவுந்தரராஜனுடன் வந்தவர்களை சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்க முடியாது என்று அமைச்சர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது இங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி புவியரசன்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.